மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதலமைச்சராக பதவியாற்றி வந்த அஜித் பவார் இன்று உயிரிழந்திருக்காரு. பாராமதியில் இன்று நிகழ்ந்த விமான விபத்தில் மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் உயிரிழந்திருக்காரு. தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த Ajit Pawar Maharashtra மாநிலத்தின் துணை முதலமைச்சராக பதவி வகித்து வராரு. இவர் இன்று காலை தனது சொந்த தொகுதியான பாராமதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக காலை 8:45 மணியளவில் தனி விமானத்தில், அதாவது 8 இருக்கைகள் கொண்ட தனி விமானத்தில் விமானிகள் 2 பேர் உடனும் தனது உதவியாளர்கள் 2 பேர் உடனும் ஒரு நிர்வாகி ஒருவருடனும் பயணித்து உள்ளார். இந்த விமானம் காலை 9:15 மணி அளவில் தரையிறங்கும் போது விபத்து ஏற்பட்டு உள்ளது. இதில் 6 பேரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த 6 பேரையும் உடனடியாக மீட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்த போதிலும் சிகிச்சை பலனின்றி 6 பேரும் உயிரிழந்திருக்காங்க. மகாராஷ்டிராவில் 6 முறை துணை முதலமைச்சராக பணியாற்றிய அஜித் பவார் அதிக முறை துணை முதலமைச்சராக பணியாற்றியவர் என்ற சாதனையை கொண்டுள்ளார். இவருடைய வாழ்க்கை பின்னணி அப்படி என்னன்னா, அஜித் ஆனந்த் ராவ் பவார் 1959 ஜூலை 22 அன்று அகமது நகர் மாவட்டம் தியாலலி பிராவராவில் உள்ள தனது தாத்தாவின் இடத்தில் பிறந்தார். இவர் தனது பள்ளி படிப்பை பிராவராவின் தியோலியில் முடித்தார். இவர் புனே மாவட்டம் பாராமதி தாலுகாவில் உள்ள கட்டவாடி கிராமத்தை சேர்ந்தவர். இவர் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சரத்பவாரின் அண்ணன் ஆனந்த்ராவ் பவாரின் மகன் ஆவார். ஆனந்த்ராவ் பவார் இவரோட அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா, புகழ்பெற்ற திரைப்பட தயாரிப்பாளரான வி சாந்தராமின் ஸ்டூடியோவில் பணியாற்றி வந்தாரு. அஜித் பவாரின் தாத்தா கோவிந்தராவ் பவார் பாராமதி கூட்டுறவு வர்த்தகத்தில் பணிபுரிந்திருக்காரு. இவரது பாட்டி குடும்ப பண்ணையை கவனித்து வந்தார். பவார் பட்டப்படிப்பை படித்து வந்த நிலையில தன் தந்தையின் அகால மரணத்தின் காரணமாக கல்லூரி படிப்பை விட்டு வெளியேறி தனது குடும்பத்தை கவனிக்க தொடங்கி இருக்காரு. மேல்நிலை பள்ளி நிறைவரை கல்வி கற்ற இவர் மகாராஷ்டிரா மாநில வாரியத்திலிருந்து மேல்நிலை பள்ளி சான்றிதழை பெற்றிருக்காரு. இவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படி என்னன்னா, அஜித் பவார் தனது துவக்க கல்வியை தியாலி பிராவராவில் படித்து வரும்போது இவரது சித்தப்பா சரத்பவார் ஆளும் காங்கிரஸ் கட்சியில் வளர்ந்து வரும் அரசியல் தலைவராக பார்க்கப்பட்டாரு. எனவே அஜித் தனது மேல் கல்விக்காக பம்பாய் சென்றாரு. அஜித் பவார் 1982ஆம் ஆண்டில் ஒரு கூட்டுறவு சர்க்கரை தொழிற்சாலையின் வாரியத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அரசியல்ல இறங்கி இருக்காரு. 1991ல புனே மாவட்ட கூட்டுறவு வங்கியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவரு அங்க 16 ஆண்டுகள் பதவியில நீடித்து இருக்காரு. இந்த காலகட்டத்துலதான் அவர் முதல் முதலா அரசியலுக்கு வந்திருக்காரு. அதாவது பாராமதி மக்களவை தொகுதியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. பின்னர் PV Narasimha Rao அரசாங்கம் பொறுப்பேற்ற போது முதலமைச்சராக இருந்த சரத்பவார் அப்பதவியை விட்டு விலகியிருக்காரு. அப்ப இவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, தான் மத்திய அமைச்சரா நாடாளுமன்ற உறுப்பினரா பதவி ஆயிட்டுறாருல, அந்த பதவி வந்து விட்டு கொடுத்திருக்காரு. இதன் பிறகு இவர் சரத்பவார் ராஜினாமா செய்த பாராமதி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு மகாராஷ்டிரா சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதிலிருந்து 1995, 1999, 2004, 2009, 2014 ஆண்டுகளில் இதே தொகுதியில மீண்டும் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சுதாகர் ராவ் நாயக்கின் அரசாங்கத்தில இவர் அமைச்சராகவும் பணியாற்றியிருக்காரு. என்ன அமைச்சரா பணியாற்றார்னா, வேளாண்மை மற்றும் மின்துறை அமைச்சராக 1999 1992 வரையும் பணியாற்றி இருக்காரு. பின்னர் சரத்பவார் மாநில முதலமைச்சரா பதவியேற்று இருக்காரு. அப்போ மண்வள பாதுகாப்பு, மின் மற்றும் திட்டமிடல் துறைக்கான மாநில அமைச்சராக பதவியாற்றியிருந்தாரு. அதாவது 1992 முதல் 1993 வரை இவர் மண்வள பாதுகாப்பு மற்றும் மின் மற்றும் திட்டமிடல் துறைக்கான மாநில அமைச்சராக பதவியாற்றி இருக்காரு. 1999ஆம் ஆண்டு காங்கிரஸில் இருந்து விளங்கிய சரத்பவார் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை துவங்கி இருந்தாரு. அப்போது சரத்பவாருடன் அஜித் பவாரும் இணைந்திருக்காரு. அந்த ஆண்டு நடந்த மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கல. அதனால காங்கிரசும் தேசியவாத காங்கிரசும் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காங்க. இதனையடுத்து 1999ஆம் ஆண்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் தேவாக்கா கூட்டணி ஆட்சி வந்தபோது பவர் கேபினெட் அமைச்சராக பதவி உயர்வு பெற்றிருக்காரு. முதல்ல வந்து நீர்ப்பாசன துறையில அமைச்சராக இருந்திருக்காரு. அப்புறம் வந்து விலாஸ்ராவ் தேஷ்முக் அரசாங்கத்தில் அதாவது நீர்ப்பாசன அமைச்சராக விலாஸ்ராவ் தேஷ்முக் அரசாங்கத்துல பதவியாற்றி இருக்காரு. சுசில்குமார் சிண்டே அரசாங்கத்துல ஊரக வளர்ச்சித்துறையின் கூடுதல் பொறுப்பு இவருக்கு வழங்கி இருக்காங்க. காங்கிரஸ் தேவாக்கா கூட்டணி 2004 மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது இவர் தேஷ்முக் அரசாங்கத்திலும் பின்னர் அசோக் சவனின் அரசாங்கத்திலும் நீர்வள அமைச்சராக பணியாற்றி இருக்காரு. 2004ஆம் ஆண்டில புனே மாவட்டத்திற்கான கார்டியன் அமைச்சராக இவர் பதவியாற்றியிருக்காரு. 2014 தேவாக்கா கூட்டணி அதிகாரத்தை இழக்கும் வரை இந்த பதவியை அவர் வகித்திருக்காரு. மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வராக 2019 நவம்பர் 23 முதல் 26 வரை 80 மணி நேரம் குறைவான அமைச்சராக துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதாவது துணை முதலமைச்சராக குறைவான நேரம் இருந்திருக்காரு.
அதுக்கப்புறம் என்னன்னா, தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக தேவக கூட்டணியில் குறுகிய காலம் நீடித்த அரசாங்கத்தின் துணை முதல்வராக பதவி வகித்திருக்காரு. டிசம்பர் 16, 2019 அன்று மாநில சட்டப்பேரவையின் குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கிய பின்னர் பவார் துணை முதல்வராக பதவி ஏற்றாரு. தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னா, Ajit Pawar Maharashtra வின் முன்னாள் அமைச்சர் பதம் சிங் பாட்டீலின் சகோதரி சுனேத்ரா என்பவரை மணந்தாரு. இவர்களுக்கு பாரத் பவார் மற்றும் ஜே பவார் என்ற 2 மகன்கள் இருக்காங்க. நீர்ப்பாசன ஊழல் வழக்கில் அஜித் பவார் சிக்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வராக அஜித் பவார் பணியாற்றி வந்தாரு. இந்நிலையில இன்று காலை தனது சொந்த தொகுதியான பாராமதிக்கு சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது அந்த விமானத்துல 8 பேர் இருக்கை கொண்ட அந்த விமானம் காலை 8:45 மணிக்கு புறப்பட்டிருக்கு. அதன் பின்னதாக 9:15 மணிக்கு வந்து விமானம் வந்து லேண்ட் ஆகும்போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு விமானம் வந்து வெடித்து சிதறி இருக்கு. இந்த விபத்துல விமானத்துல பயணித்த விமானிகள் உட்பட 6 பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் அனைவரையும் மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. ஆனா அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதனையடுத்து அஜித் பவார் உட்பட 6 பேரின் உடல் பாராமதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டு உள்ளது. அடுத்ததா என்னன்னா, இவரை பத்தி நான் சில முக்கியமான அம்சங்கள்லாம் சொல்றேன். என்னன்னா, மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வரும் நிதி அமைச்சராகவும் அஜித் பவார் வந்து பதவியாற்றி இருக்காரு. இவர் வந்து விமான விபத்துல இன்னைக்கு வந்து உயிரிழந்திருக்காரு. மகாராஷ்டிரா பாராமதி பகுதியில விமானம் விழுந்து நொறுங்கிய போது தீப்பிடித்து எரிந்திருக்கு. அதுல அஜித் பவார் உள்ளிட்ட 6 பேர் விமானத்தில் உயிரிழந்ததா தகவல்கள் வெளியாகியிருக்கு. சரத்பவாரின் அரசியல் வாரிசு, அதாவது இவரோட அரசியல் ஆரம்ப கட்டத்துல சரத்பவாரின் அரசியல் வாரிசு யார் என்பதில் ஏற்பட்ட மோதலால் தனித்து செயல்பட்டதாக அஜித் பவார் சொல்லப்படுறாரு. 1991 10வது மக்களவை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 4 மாதங்களுக்குள் அந்த பதவியை ராஜினாமா செய்தார். அந்த பதவியை ஏன் ராஜினாமா செஞ்சிருப்பார்னா, சரத்பவார் வந்து மத்திய அமைச்சரா ஆகணும்னு நினைச்சிருப்பாரு. அதனால வந்து இவர் தனது பதவியை ராஜினாமா செய்துட்டு சரத்பவார் வந்து ராஜினாமா செய்த சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இவர் போட்டியிட்டு வென்று இருப்பாரு. அடுத்தது 1991 இருந்து தொடர்ந்து 8 முறை பாராமதி சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர் இவர். அதாவது ஆறு முறையா வந்து சட்டமன்ற உறுப்பினரா பணியாற்றி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிக முறை துணை முதலமைச்சரா பணியாற்றிய சிறப்பு இவர்கிட்ட தான் இருக்கு. இவர் வந்து நிதி, மின்சாரம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளையும் கவனித்து வந்தாரு Ajit Pawar. Maharashtra மாநிலத்தின் துணை முதலமைச்சராக 6 முறை பதவி வகித்திருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இவருடைய அரசியல் வாழ்க்கையை மறுபடியும் சொல்ற ஒரு டைம் கேளுங்க. 1991ஆம் ஆண்டு பாராமதி தொகுதியில் இருந்து 10வது மக்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். அப்போது நரசிம்மராவ் தலைமையிலான அரசில் சரத் பவாருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு இருக்கு. உடனே தனது சித்தப்பாவிற்காக தன்னுடைய பாராமதி தொகுதியை விட்டு கொடுத்திருக்காரு. அதே ஆண்டில் நடந்த பாராமதி சட்டமன்ற தேர்தலில் பாராமதி தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக வெற்றி பெற்றிருக்காரு. தொடர்ந்து 1991, 95, 99, 2004, 2009, 2014, 2019, 2024 என தொடர்ந்து 8 முறை 8 தடவை இவர் தான் பாராமதி சட்டமன்ற தொகுதியில எம்எல்ஏ இருக்காரு. நிதி, மின்சாரம் உள்ளிட்ட முக்கிய அமைச்சர் பொறுப்புகளையும் இவர் வகித்திருக்காரு. 6 முறை துணை முதலமைச்சரா இவர் பதவியேற்று இருக்காரு. இந்நிலையில இன்று காலை பாராமதி நிகழ்வுல சம்பவ இடத்துல ஏற்பட்ட விமான விபத்துல இவர் உயிரிழந்திருக்காரு. இவருடைய மறைவுக்கு அரசியல் வட்டாரங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றன.